அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது அசல் வினாத்தாள் ஒன்றுப்பா. அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டில் நடைபெற்ற டிஎன் செட் தேர்வினுடைய அசல் வினாத்தாள். சரிங்களா? ஐம்பது வினாக்கள் கொண்ட வினாத்தாள், பன்முக விடைகளுடன் கூடியது. சரிங்களா? வாங்க வினாத்தாளுக்கு என்னென்ன வினாக்கள் இருக்கின்றன, அவற்றுக்கான விடைகள் என்னென்ன என்று நாம் காண்போம். முதல் வினா, திருக்குறள் நடையியல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இ. சுந்தரமூர்த்தி. வழிபடு தெய்வம் நின் புறம் காக்க, செல்வத்தோடு வழி வழி சிறக்க என வாழ்த்துவது எது? சரியான விடை புறநிலை வாழ்த்து. அடுத்த வினா, காளிங்கராயனின் குதிரை சாகவும் மீளவும் பாடியவர் யார்? பொய்யாமொழி புலவர். திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்படுபவர் பரிதிமாற் கலைஞர். அடுத்த வினா, முதல் கிறிஸ்தவ குடும்ப நாவல் எது? சரியான விடை மலரோ மனமோ. கலைமகள் இதழின் முதல் ஆசிரியர் யார்? ஜெகநாதன். அதாவது கீவாஜான்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் தான் முதல் ஆசிரியர். அடுத்து முதல் செம்மொழி தமிழ் விருது பெற்றவர் யார்? அஸ்கோ பார்கோலோ. அடுத்ததாக ச சிவகாமி அவர்கள் எழுதிய நூல் எது? தமிழ் இலக்கிய வரலாறு சுருக்கம். திராவிட மொழிகள் என்பவை தனிநிலை மொழிகள், உட்பிணைப்பு மொழிகள், ஒட்டுநிலை மொழிகள், இவற்றுள் எதுவும் இல்லை. சரியான விடை தனிநிலை மொழிகள். சரிங்களா? அடுத்து தென் தமிழ் மதுரை என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல் எது? சரியான விடை மணிமேகலை. அதாவது அனைத்து நூல்களுமே மதுரை தென் தமிழ் என்கின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றன. ஆனால் தென் தமிழ் மதுரை அப்படிங்கிற ஒரு தொடராக பயன்படுத்தி இருக்கின்ற நூல் என்று பார்த்தோமானால் அது மணிமேகலை மட்டுமே. சரிங்களா? அடுத்து கடற்கொள்ளைக்காரர்கள் யார்? சரியான விடை கடம்பர். அவன் தாய் என்று பொருள்படும் சொல் எது? சரியான விடை தாய் என்பது ஆகும். யாய் அப்படின்னா என்னுடைய அம்மான்னு அர்த்தம். நியாய் அப்படின்னா முன்னால் இப்போ உன்னுடைய தாய் என்று பொருள். தாய் என்று சொன்னால் இப்ப நம்ம சொல்கின்ற அவன் தாய், அதாவது படர்க்கை இடத்தில் இருக்கின்ற. அப்ப தேர்ட் பர்சன் இது, இது ஃபர்ஸ்ட் பர்சன், இது செகண்ட் பர்சன், இது தேர்ட் பர்சன். ஆய் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இந்த தாதி அந்த மாதிரி கூறுகின்றோம் அல்லவா, உதவிக்கு இருப்பவர்கள், அவர்களை கூறுவது. தோப்பில் முகமது மீரானின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற படைப்பு எது? சரியான விடை சாய்வு நாற்காலி. பொன்னி குருவி யாருடைய படைப்பு?
இன்குலாப் அவர்களின் படைப்பு. ஒவ்வொன்றுக்குமே நம்முடைய வலைவழி பக்கத்தில் பதிவு இருக்கின்றனப்பா, அவற்றை இணைப்பயத்தோடு இணைக்கிறேன். சரிங்களா? சிலப்பதிகாரம் மறுவாசிப்பு என்ற நூலின் ஆசிரியர் யார்? தி சு நடராசன். அனிச்ச அடி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆ பழனி அவர்கள். அடுத்ததாக மான்மேயும் காடு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? தேனி சீருடையான். அந்தேரி மேம்பாலத்தில் ஒரு சந்திப்பு, சுதா குப்தாவின் துப்பறியும் அனுபவங்கள் எனும் சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? சரியான விடை அம்பை அவர்கள். அதாவது தமிழ் நூல்கள் ஆசிரியர்கள் என்கின்ற தலைப்புல வந்து ஒரு பிளேலிஸ்ட் இருக்குங்க இப்ப. சரிங்களா? அந்த இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். ஓ மாமரமும் கொஞ்சம் பறவைகளும் யாருடைய சிறு அதாவது சிறுகதை தொகுப்பு? சரியான விடை தோப்பில் முகமது மீரான். வேடிக்கை பார்ப்பவன் இது யாருடைய நூல்? சரியான விடை வைரமுத்து, மன்னிக்கவும் நா முத்துக்குமார். சரிங்களா? அடுத்ததாக ஓவியா என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் யார்? ரா மீனாட்சி. அதாவது பெண் கவிஞர்கள் நம்முடைய பாடத்திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இக்கால இலக்கியம்ன்றதுல புது கவிதை அப்படிங்கிற வ வகையில் வரும்பொழுது பெண் கவிஞர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரியான வரிசையில் இடம்பெறுகின்ற கவிஞர் இவர். இவர் எழுதிய நூல் ஓவியா என்னும் கவிதை நூல். சரிங்களா? அடுத்ததாக துறைமுகம் என்னும் புதினத்தின் ஆசிரியர் யார்? இதில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் கொடுத்து யாருமே கிடையாது. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா சுரதா அவர்கள் எழுதிய நூலின் பெயர் தான் துறைமுகம் என்பது. சரிங்களா? ஆமா, அப்ப நாம என்னம்மா செய்யறது? இதுல நீங்க எந்த வினாவிற்கு விடை கொடுத்தாலும் உங்களுக்கு ஒரு மதிப்பெண் கிடைக்கும்ப்பா. நீங்க இதை எந்த விடையும் கொடுக்கவில்லை என்று கூறினால் உங்களுக்கு ஒரு மதிப்பெண் கிடைக்காது. புரியுதுங்களா? அடுத்து பொன் நீலனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற படைப்பு எது? சரியான விடை புதிய தரிசனங்கள். மயிலம் சுப்பிரமணியர் துதி அமுது என்ற நூலை எழுதியவர் யார்? பாரதிதாசன். அடுத்ததாக காவிய பாவை என்னும் இசைப்பாடல் தொகுதியை எழுதியவர் யார்? முடியரசன். அன்று வேறு கிழமை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஞானக்கூத்தன். மதுரை தமிழ்ச்சங்கம் சார்பில் வெளிவரும் இதழ் எது? சரியான விடை தென் தமிழ். சரிங்களா? இலங்கை தமிழர்களின் நூல்களை ஓரிடத்தில் கொண்ட இணையதளம் எது? அது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூன்றாவதாக இருக்கின்ற விடை ஆறாம் திணை. சரிங்களா? அடுத்து இணைய தமிழ் வளர்ச்சிக்கு தமிழக அரசு உருவாக்கிய நிறுவனம் எது? தமிழ் இணைய கல்வி கழகம். சரிங்களா? அடுத்ததாக இந்தியாவில் முதல் பண்பலை வானொலி எப்பொழுது தொடங்கப்பட்டது? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் தொடங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் தொலைக்காட்சி எப்பொழுது தொடங்கப்பட்டது? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தில் தொடங்கப்பட்டது. தமிழின் முதல் பேசும் படம் எது? காளிதாஸ். வேறு திரைப்படங்கள் குறித்த ஆஹ் ஒரு தொகுப்பு நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து இந்தியாவின் முதல் பேசும் படம் எது? பார்த்தீங்கன்னா ஆலம் ஆரா. அடுத்து பராசக்தி திரைப்படத்திற்கு வசனம் எழுதியவர் யார்? மு கருணாநிதி. அடுத்ததாக இதில் அறிமுகமானவர் சிவாஜி கணேசன் அப்படின்னு சொல்லி நம்முடைய பதிவுல பார்த்தோம் இல்லைங்களா? அடுத்து எழுத்தாளர் கல்கி தென்னாட்டு பெர்னாட் ஷா என்று யாரை குறிப்பிட்டார்? அறிஞர் அண்ணாவை குறிப்பிட்டார். எதற்காக? ஓர் இரவு என்னும் நாடகத்திற்கான அந்த வசனத்தை ஒரே இரவில் அமர்ந்து எழுதி கொடுத்தார். அந்த வசனம் சிறப்பாக அமைந்ததனால் கல்கி அவர்கள் தென்னாட்டு பெர்னாட் ஷா என்று அறிஞர் அண்ணாவை குறிப்பிட்டார். அதாவதுப்பா எப்பயுமே ஒரு வினா படிக்கும்போது அதனோடு தொடர்புடைய கருத்துக்களை வந்து மாற்று வினாவாக படித்து பழகிக்கொள்ளுதல் வேண்டும். இங்க வந்து சொன்னவர் கல்கி. என்னன்னு சொன்னாரு? தென்னாட்டு பெர்னாட் ஷான்னு. யாரை சொன்னாரு? அறிஞர் அண்ணா. எதற்காக சொன்னார்? ஒருவேளை அடுத்த தேர்வுல இந்த மாதிரியான மாற்று வினா அமைய வாய்ப்புண்டு. சரிங்களா? இப்ப இந்த மாதிரியான வினாக்கள்லாம் வந்து எதற்காக அப்படிங்கிற கருத்தையும் கூட சேர்த்து வினாவாக படித்துக் கொள்ளுதல் வேண்டும். அடுத்து தீபம் என்ற மாத இதழின் ஆசிரியர் யார்? நா பார்த்தசாரதி. கம்யூனிகேஷன் என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? சரியான விடை லத்தீன் பொருள். அதாவது கம்யூன் அப்படிங்கிறது தான் ரூட் வேர்டு. அப்படின்னா பொதுவானது என்று பொருள். அப்புறம் அடுத்த காலகட்டத்தில் என்ன செஞ்சாங்க, அதனுடைய பொருளை வந்து டு ஷேர், அதாவது அதை பகிர்வதற்காக என்கின்ற பொருளை தருவதாக அதனை அமைத்தனர். சரிங்களா? ஆனால் அந்த கம்யூன் பொதுவான என்கின்ற ரூட் வேர்ட்லேருந்து தான் இந்த சொல்ல வந்து பிறந்தது. சரிங்களா? அடுத்து வானொலியில் விவசாயத்திற்கான நிகழ்வு எது? இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு நிகழ்வும் இதில் கொடுக்கல. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வேளாண் நிகழ்வு அந்த மாதிரி. விவசாயம் அப்படின்னாக்கா வேளாண்மை. அப்போ கிசான் கி பாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி இருக்கின்றது. இந்த மாதிரி எல்லாமே இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா ஊடகத்தினுடைய இதுவாக தான் இங்கே கொடுத்துருக்கின்றாங்க. எனவே இந்த வினாவையும் வந்து நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை எனக்கு எதுவுமே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தெட்டாவது வினாவை தாண்டி சென்றால் உங்களுக்கு மதிப்பெண் கிடைக்காது. இளைஞர்களை முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்துள்ள ஊடகம் எது? இணையம். வாழ்முனையை விட பேனாமுனை கூர்மையானது. ஊடகத்தின் முக்கிய பணி எது? செய்தி பகிர்தல், மக்கள் நலனை அறிவுறுத்தல், நடுவுநிலை நிற்றல் ஆகிய மூன்றும் கொடுத்திருக்கின்றார்கள். இறுதியாக இவை அனைத்தும் என்பது சரியான விடை. இவை அனைத்தும் என்பது ஆகும். சரிங்களா? அதாவது ஊடகங்களுடைய பணிகள் அப்படின்னு சொல்லி சொன்னா நான்கு முக்கியமான பணிகள் இருக்கின்றன. அந்த நான்கு முக்கியமான பணிகள்ல இதை கொடுத்திருக்கின்றார்கள்ப்பா. கடமைகள் அப்படிங்கிற இது. சரிங்களா? அடுத்து ஊடகங்களின் காமதேனு எது? விளம்பரம். அடுத்ததாக வணிக நோக்கில் மக்கள் மனதை மாற்றுவதில் முக்கிய பங்கு வகிப்பது எது? விளம்பரம். குடும்பத்துடன் பார்ப்பதற்குரிய திரைப்பட குறியீடு எது? யு என்பது ஆகும். இந்த ஏ என்பது பார்த்தீங்கன்னா வயது வந்தவர்கள் மட்டும் பார்க்கக்கூடியது. எஸ் என்பது பார்த்தோமானால் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி, அதாவது ஒரு இந்த என்ஜினியர் அந்த மாதிரி அல்லது வா விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் அவர்களுக்குரிய ஸ்பெஷல் படமாக அமைவது எஸ் என்று கூறுவார்கள். சி என்பது குழந்தைகள் பார்க்கக்கூடிய திரைப்படங்கள். சரிங்களா? அடுத்ததாக இந்திய திரைப்பட வரலாற்றை பாதுகாக்கும் காப்பகம் எது? அது பார்த்தீங்கன்னா சரியான விடை தேசிய படச்சுருள் காப்பகம். இது ஆனால் நம்முடைய இதுல வந்து என்ன கொடுப்பாங்கன்னா பாடத்திட்டத்திலே ஆகட்டும், பாடங்களே ஆகட்டும், பாட நூல்களில் எல்லாம் தேசிய ப ஆவண காப்பகம் என்றுதான் குறிப்பிடுவார்கள். இங்கே படச்சுருள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். மொத்தத்துல முதல் விடைதான் சரியான விடை. அடுத்து சலுகை முறையை அறிமுகப்படுத்தி மக்களை மூளை சலவை செய்யும் நிகழ்ச்சி எது? விளம்பரம். ஆயுத எழுத்து நிகழ்ச்சி எந்த தொலைக்காட்சியில் நடத்தப்படுகின்றது? தந்தி தொலைக்காட்சி. மறைமலை அடிகள் நடத்திய இதழ் எது? அறிவு கடல். அதாவது ஞான சாகரம் அப்படின்னு சொல்லி தான் அந்த பத்திரிகையினுடைய பெயரை முதலில் இடுகின்றார். அதன் பிற்பாடு அவர் அறிவு கடல் என்று மாற்றி அமைக்கின்றார். ஞானம் என்றால் அறிவு, சாகரம் என்றால் கடல் என்று பொருள். சரிங்களா? அடுத்ததாக ஆங்கிலத்தில் சிறந்து விளங்கிய இதழின் புதிய தமிழ் பதிப்பு எது? The Hindu Tamil. How to name it என்ற இசை தொகுப்பை வழங்கியவர் யார்? இளையராஜா அவர்கள். ஆக இரண்டாயிரத்தி பதினெட்டில் நடைபெற்ற டிஎன்செட் தேர்வினுடைய அசல் வினாத்தாளும் அதற்குரிய விடைகளையும் நாம் என்னவென்று பார்த்தோம். இதே மாதிரியான அசல் வினாத்தாள்கள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றன. அவற்றின் இணைப்பை, அந்த தொகுப்பை இத்தனை இணைக்கின்றேன், படியுங்கள். அதே சமயம் யூஜிசியினுடைய வினாத்தாள்கள், அசல் வினாத்தாள்கள் அதனுடைய இணைப்பையும் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அதே சமயம் மூன்றாவது யூஜிசியினுடைய மாதிரி வினாத்தாள்கள் அதனுடைய இணைப்பையும் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். இவற்றை தவிர தமிழ் இலக்கிய முக்கிய வினாக்கள், தமிழ் இலக்கண முக்கிய வினாக்கள், இந்த மாதிரியான தலைப்புகள் எல்லாமும் நம்முடைய பிளேலிஸ்ட்ல இருக்குங்கப்பா. அவற்றை இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.